மாஞ்சோலை தேயிலை தோட்ட போராளிகளின் 25ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி தாமிரபரணி ஆற்றில் விசிகவினர் வீரவணக்கம் செலுத்தினர். கடந்த 1999ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் தேதி ஊதிய உயர்வு கேட்டு திருநெல்வேலியில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் நடத்திய பேரணியின் போது காவல்துறை நடத்திய தடியடியில் 17 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட போராளிகளின் 25ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி நெல்லை வண்ணாரப்பேட்டையில் இருந்து கொக்கிரகுளம் வரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு தலைமையில் விசிகவினர் பேரணியாக சென்று தாமிரபரணி ஆற்றில் மலர் வளையம் வைத்து வீர வணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்வில் முதன்மை செயலாளர் ஏ.சி. பாவரசு, மாநில துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், அமைப்பு செயலாளர் ஆற்றலரசு, மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் அமுதா மதியழகன், இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர்கள் கார்த்திக், விமல் வங்காளியார், நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் சேகர், மாநகர மாவட்ட செயலாளர் முத்துவளவன், நெல்லை தெற்கு மாவட்ட செயலாளர் அருள் செல்வன், தென்காசி மாவட்ட செயலாளர்கள் வசந்தகுமார், லிங்கவளவன், கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர்கள் பேரறிவாளன், காலித் மேசியா, தேவகி, தூத்துக்குடி மாவட்ட செயலாளர்கள் கணேசன், கோவில்பட்டி முருகன், விருதுநகர் மாவட்ட செயலாளர்கள் சாத்தூர் சந்திரன் இனியவன், பிரியதர்ஷினி, செல்வன், ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் பிரபாகர், அற்புதகுமார், மதுரை மாவட்ட செயலாளர்கள் காளிமுத்து, சுடர்மொழி, அரசு முத்துப்பாண்டி, விருதுநகர் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் முருகன், தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், நெல்லை கன்னியாகுமரி மண்டல செயலாளர் களக்காடு சுந்தரன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழெணியன், சிவகாசி மாமன்ற உறுப்பினர் பைக் பாண்டியன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் பெஞ்சமின், ஊடக மையத்தின் மாநில செயலாளர் சஜன் பராஜ், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் நடராஜன், நெல்லை தொகுதி செயலாளர் பாஸ்கர் மற்றும் கதிரேசன், சிந்தனை செல்வன், வழக்கறிஞர் ரவிக்குமார், சங்கரன், செல்வராஜ், கருணாகரன், முருகன், அரவிந்தன், மணி, மாரி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு மாஞ்சோலை தேயிலை தோட்ட போராளிகளை நினைவுகூரும் வகையில் தமிழ்நாடு அரசு நினைவு தூண் அமைக்க வேண்டும் என்றும் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து தென் மாவட்டங்களில் அதிகரித்து வரும் சாதிய படுகொலைகளை தடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
மாஞ்சோலை தோட்டத்தோடைய படுகொலையான இந்த தினத்திலே எழுச்சி தமிழருடைய சார்பிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி அஞ்சலி செலுத்தினோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம்.
இந்த தோட்டத் தொழிலாளர்களுடைய இந்த படுகொலையிலே நினைவு கூறும் வகையிலே ஒரு நினைவு தூண் அமைத்திட வேண்டும். மேலும் இந்த மாஞ்சோலை தோட்டத் தொழிலாளர்கள் இப்போ உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு உண்டான நிவாரணம் வழங்க வேண்டும். அவர்களை மறு வாழ்வு குடியிருப்பு செய்ய வேண்டும். அதே போல சமீப காலமாக தென் மாவட்டங்களில் சாதிய வன்கொடுமைகளும் சாதிய படுகொலைகளும் அதிகரித்து வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து அப்பாற்பட்ட சாதிய வன்கொடுமைகளையும் சாதிய படுகொலையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தடுத்து நிப்பாட்ட வேண்டும். இந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.